சேது தமிழ்கிட்ட பேசிட்டு இருக்காரு. இங்க பாரு, நீ காட்டுக்கு போன, போயிட்டு அங்க மாத்து மருந்து கிடைச்சிருச்சுன்னு என்கிட்ட சொன்ன, ஆனா உன் கையில இல்லவே இல்லையே அப்படின்னு கேக்குறாரு. ஆமாங்க, நான் மருந்தெல்லாம் எடுத்துட்டேன், ஆனா நான் நடந்து வந்தேன், வரும்போது யாரோ என்னை கட்டையால பின்னாலே அடிச்சா மாதிரி இருக்கு, அப்படியே நான் கீழே விழுந்துட்டேன் மயக்க அடிச்சு அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. அப்ப எப்படி போஸுக்கு மருந்து கிடைச்சது? அப்ப போஸ் தான் தமிழை அடிச்சு போட்டுட்டு அந்த மருந்தை கொண்டு வந்து கொடுத்து இங்க நல்ல பேர் எடுத்திருக்கானா, அவனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. இல்லைங்க நான் ஹோட்டலுக்கு போகணும், டைம் ஆகுது அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. நான் போக போற வழியில விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. இல்ல இல்ல பரவாயில்ல நானே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே போறாங்க. தாமரை குளிச்சிட்டு இருக்காங்க. குளிச்சுட்டு அம்மா டவல் எங்கம்மா டவல் எங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம்ல இருந்து கை நீட்டி கத்திட்டே இருக்காங்க. அந்த பக்கமா போஸ் போறாரு. போன உடனே அப்படியே பாக்குறாரு. ஓ தாமரையா கத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு உள்ள போறாரு. போயிட்டு சீக்கிரம் ட டவல் கொடுமா அப்படின்னு கேட்டுட்டே இருக்காங்க. இவரே டவல் எடுத்து கொடுக்குறாரு. எடுத்து கொடுத்த உடனே தாமரை வெளியே வராங்க. மாமா நீங்க இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுவா தாமரை, நீ ரொம்ப அழகு தாமரை, ரொம்ப அழகா தான் இருக்க, இவகிட்ட எப்படியாவது பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு பேசுறாரு. அழகா இருக்க, நான் தான் டவல் எடுத்து கொடுத்தேன், இங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மாமா என்ன பேசிட்டு இருக்கீங்க, என்னென்னவோ கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி பேசுறீங்க, வேற ஒரு பொண்ணை தானே கல்யாணம் பண்ணிக்க போறீங்க அப்படின்னு தாமரை சொல்றாங்க. இங்க பாரு தாமரை, நீ ரொம்ப அழகு, உங்ககிட்ட எனக்கு பேசணும் போல இருக்கு, நீ அப்புறமா டைம் இருக்கும்போது சொல்லு நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே போறாரு. எப்படியாவது இவ பேச டைம் கொடுத்தா ஏதாவது பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி யோசிச்சுட்டே வராரு. வரும்போது அப்படியே பாக்குறாங்க ஈஸ்வரி. ஏய் எங்கடா போன நைட்டு, நைட்டெல்லாம் நீ வீட்லயே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுவாம்மா காவியா தான் கூப்பிட்டா, அதனால நான் அங்கே போனேன். அது மட்டும் இல்லை, சேதனை பார்ட்டி கொடுத்தது, ஏன்னா நான் வந்து மாமாவோட உயிரை காப்பாத்தினல்ல அதனால தான் அப்படின்னு சொல்றாரு. டேய் என்னடா பார்ட்டினா குடிச்சியா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா குடித்தேன், ஆனால் எல்லாத்தையும் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு அண்ணன் முயற்சி பண்ணுச்சு, ஆனால் நான் எதுவுமே சொல்லவே இல்லை, நான் கரெக்டாக பேசினேன் அப்படின்னு போஸ் சொல்கிறாரு. இங்கே பாருடா, கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது, ஏதாவது பேசி மாட்டிக்காத, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் அங்கேருந்து அப்படியே போகிறாரு. துணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஈஸ்வரி, சித்ரா எல்லாருமே, பாட்டி எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை புடவை எடுக்கணும்ல, அதனால தான் நான் புடவைக்காரங்க வர சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன எல்லாம் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே தானே புடவை எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. என்ன ரெண்டு லட்ச ரூபாவா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. ஆமாம் பொண்ணுக்கெல்லாம் புடவை எடுக்கணும்ல, நாங்களாம் கட்டணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு புடவை எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த புடவை நல்லா இருக்கு, அந்த புடவை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அப்படியே பார்க்குறாங்க. தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே அப்படியே பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. வாங்க வாங்க நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இந்த புடவைலாம் நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இது ரேட்டு பன்னெண்டாயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நீங்களா மட்டும் ரெண்டு லட்ச ரூபாயில் புடவை இருக்கீங்க, எனக்கு மட்டும் பத்தாயிரம் ரூபாயில் புடவை எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே கேட்குறாங்க. ஆமாம் இதுக்கு முன்னாடி என எங்களுக்கும் அப்படி தானே நீங்கள் பண்ணீங்க, நாங்கள் புடவை ஒரு லட்ச ரூபாயில் எடுத்தால் அந்த புடவைய பத்தாயிரம் ரூபாய்க்கு புடவையாக மாற்றி வச்சிங்கல்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. ஆமாம் பின்ன அப்படின்னு தாமரை அம்மா ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு இனிமேல் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபாயில் தான் புடவை எடுத்து தர முடியும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. எப்படி பண்ணுறா பாரு, நான் என்ன பண்ணணும் அதையே திருப்பி எனக்கு பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே ஒரு மாதிரி கடுப்பாகிறாங்க.
ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் பிள்ளைக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணணும், அந்த எம்எல்ஏ பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா எல்லா சொத்தும் எனக்கு வந்துடும், அதுக்கப்புறம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கா பத்தாயிரம் ரூபா புடவை கொடுத்தீங்க அப்படின்னு ஈஸ்வரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே அப்படியே டென்ஷனாகவே போகிறாங்க. என்னம்மா இப்படிலாம் பண்ணுறாங்க, நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. போட்டோம் விடுடி, பார்த்துக்கலாம் அவங்கள ஒரு வழி அப்புறம்.